மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒரு பக்கம் இஸ்ரேலை நோக்கி ஈரான் தனது ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்க, மறுபக்கம் ஈரானில் இஸ்ரேல் தனது விமான தாக்குதல்களை நடாத்திக் கொண்டிருக்க, அமெரிக்காவோ தனது மற்றொரு கடற்படை பிரிவை மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பி வைத்துள்ளது. தென்சீன கடற்பரப்பில் நிலை கொண்டிருந்த அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் என்கின்ற அணுசக்தியில் இயங்கக்கூடிய விமானந்தாங்கி கப்பல் தலைமையிலான கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் ஒன்றையே அமெரிக்கா மத்திய கிழக்கிற்கு அனுப்பி வைத்துள்ளது. அமெரிக்காவின் ஒரு கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் ஒரு இடத்திற்கு புறப்படுகின்றது என்றால் அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ இயந்திரமே அங்கு நகர்வது போன்றதான ஒரு விடயம். மத்திய கிழக்கை நோக்கி நகர ஆரம்பித்துள்ள அமெரிக்காவின் அந்த கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் அமெரிக்காவின் ஒன்பது ஸ்குவாட்ரன் விமானங்களை, அதாவது கிட்டத்தட்ட நூற்றி எண்பதற்கும் அதிகமான நவீன யுத்த விமானங்களை கொண்ட யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் என்கின்ற விமானம் தாங்கி கப்பலையும் ஐந்து டிஸ்ட்ராயர்ஸ் ரக போர்க்கப்பல்களையும் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் கால் வின்சன் என்கின்ற விமானம் தாங்கி கப்பல் தலைமையில் மற்றொரு கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பும் அரேபிய கடலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அமெரிக்காவின் இரண்டு டிஸ்ட்ராயர்ஸ் ரக யுத்த கப்பல்கள் மத்திய தரைக்கடலிலும் செங்கடலிலும் நிலை கொண்டு இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவின் மிகப்பெரிய போர் கட்டுமானங்கள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பின்னணியில்தான் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை நிபந்தனைகள் எதுவும் இன்றி முழுமையாக சரணடையும்படி பேசியிருந்த விடயத்தை நாம் கவனத்தில் எடுத்தாக வேண்டியிருக்கின்றது. அமெரிக்கா ஒரு யுத்த நிறுத்தத்தை விரும்பவில்லை. யுத்த நிறுத்தத்திற்கு மேலதிகமாக ஈரானின் அணுசக்தி திட்ட விடயத்தில் ஒரு உண்மையான இறுதி முடிவையே அமெரிக்கா விரும்புகின்றது. சமாதான பேச்சுவார்த்தை நோக்கில் செல்லுகின்ற மனநிலையில் தற்பொழுது நான் இல்லை. ஈரானின் அணுசக்தி திட்டம் முற்றாக கைவிடப்பட்டேயாக வேண்டும். ஈரான் ஒருபோதும் அணுவாயுதத்தை வைத்திருக்க முடியாது, அவ்வளவுதான். இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் கூறியிருந்தார். அத்தோடு ஈரானின் அயத்துல்லா கமேனியை இப்போதைக்கு கொலை செய்வதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று தெரிவித்த ட்ரம்ப், ஈரானின் வான்பரப்பு இப்பொழுது எங்களுடைய பூரண கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்றும் கூறியிருந்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பேச்சுக்களை இப்பொழுது ஊடகங்கள் பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை. தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதிலும் தனது பேச்சுக்கள் ஊடகங்களில் தலைப்புச் செய்திகளாக வேண்டும் என்பதிலும் ட்ரம்ப் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் பல விடயங்களை பேசிவிடுவார். அதேவேளை ரகசியமாக இருக்க வேண்டிய சில விடயங்களை அவரது ஆர்வக்கோளாறு காரணமாக இடைக்கிடையே போட்டு உடைத்து விடுகின்ற ஒரு பழக்கமும் ட்ரம்புக்கு இருக்கின்றது. ஈரானின் வான்பரப்பு தற்பொழுது எங்களின் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று ட்ரம்ப் கூறியிருந்ததானது ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற யுத்தம் அமெரிக்காவின் யுத்தம் என்பதை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டுள்ளதை வெளிக்காண்பிப்பதாக இருக்கின்றது. அதனைவிட தனது சமூக ஊடக பதிவு ஒன்றில் ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கமேனி பற்றி ட்ரம்ப் பதிவிட்டுள்ள பதிவும் இந்த யுத்தத்தில் அமெரிக்காவின் ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. சுப்ரீம் லீடர் என்று அழைக்கப்படுகின்றவர் தற்பொழுது எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு அச்சொட்டாக தெரியும். எங்களை பொறுத்தவரை அவர் மிக இலகுவான இலக்கு எங்களுக்கு. ஆனால் தற்காலிகமாக அவர் அங்கு பாதுகாப்பாக இருக்கட்டும். இப்போதைக்கு அவரை நாங்கள் கொல்லப்போவது இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரான் மீது இஸ்ரேல் யுத்தத்தை ஆரம்பித்த போது இந்த யுத்தத்திற்கும் அமெரிக்காவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று கூறி வந்த டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீதான தனது தாக்குதலை அமெரிக்காவிடம் கூறிவிட்டு இஸ்ரேல் மேற்கொண்டதா அல்லது அமெரிக்காவிடம் கூறாமல் தன்னிச்சையாக செய்ததா என்பதை கூட தெளிவாக பேச மறுத்த ட்ரம்ப் யுத்தம் ஆரம்பமாகி ஐந்தாவது நாளில் அந்த யுத்தத்தின் பின்னணியில் அமெரிக்கா இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டதானது இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் அமெரிக்கா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருப்பதை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. ஒரு அணுவாயுதத்தை தயாரிக்கும் நிலையில் ஈரான் தற்பொழுது இல்லை என்று அமெரிக்க உளவு அமைப்புகள் கூறி வருகின்ற நிலையிலும் ஈரான் அணுவாயுதத்தை தயாரிக்கும் இறுதி நிலையிலேயே இருக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரம் திரும்ப திரும்ப பதிவு செய்து வருவதானது ஈரானுக்கு எதிரான யுத்தத்திற்குள் அமெரிக்காவை இழுத்துச் செல்கின்ற ட்ரம்பின் நிலைப்பாட்டை நியாயப்படுத்தும் நோக்கத்தை கொண்டதாகவே தெரிகின்றது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று கூறியபடி அமெரிக்காவின் ஆட்சிக்கட்டில் டொனால்ட் ட்ரம்ப் ஏறியமர்ந்த நேரத்திலேயே நாங்கள் ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப பதிவு செய்திருந்தோம். அதாவது டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருக்கு அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அல்ல, இஸ்ரேல் தான் ஃபர்ஸ்ட் என்று. ட்ரம்ப் தன்னை ஒரு ஆவிக்குரிய இஸ்ரேலராக பல தடவைகள் வெளிக்காண்பித்திருந்ததையும் நாங்கள் சுட்டி காண்பித்திருந்தோம்.
ட்ரம்ப் ஆட்சிக்கட்டில் ஏறி அமர்ந்தபோது யூதர்கள் ட்ரம்பின் வெற்றியை கொண்டாடி தீர்த்தார்கள். ட்ரம்பின் காலத்தில் தான் கிரேட்டர் இஸ்ரேல் என்கின்ற இலக்கை இஸ்ரேலினால் அடைய முடியும் என்று அவர்கள் நம்பிக்கை வெளியிட்டு வந்தார்கள். அமலேக்கியர்களை வெளியேற்றி ஜெருசலேம் தேவாலயத்தை கட்டி முடிக்கும் காலம் வந்துவிட்டதாக யூதர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டிருந்ததையும் நான் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். இந்த இடத்தில் அண்மையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் பற்றி கூறியிருந்த ஒரு கூற்றினை சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவின் ஃபாக்ஸ் நியூஸுக்கு அவர் வழங்கியிருந்த செவ்வியின் போது அமெரிக்க ஜனாதிபதியை கொலை செய்வதற்கு இரண்டு தடவைகள் ஈரான் முயற்சித்ததாக அவர் கூறியிருந்தார். தினமும் டெத் டு அமெரிக்கா என்று கோஷம் போட்டபடி இருக்கும் ஈரானிடம் அமெரிக்க ஜனாதிபதியை இரண்டு தடவைகள் கொலை செய்ய முயற்சித்த இவர்களிடம் அணுவாயுதம் மாத்திரம் கிடைத்துவிட்டால் எப்படி இருக்கும் என்கின்ற கேள்வியையும் அவர் அமெரிக்கர்களை நோக்கி எழுப்பியிருந்தார். ஆம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கான பல முயற்சிகள் ஈரானினால் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டிருந்தன. ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக வந்துவிடக்கூடாது என்பதற்காக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஃபர்ஹாட் சஹரி என்கின்ற ஒரு ஆப்கான் பிரஜையினூடாக ஈரான் முயற்சி செய்ததாக அமெரிக்கா அந்த நேரத்தில் குற்றம் சுமத்தியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஈரானின் முக்கிய தளபதியான ஹசீம் சுலைமானியை கொலை செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் கட்டளையிட்டதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பை படுகொலை செய்வதற்கான பல முயற்சிகளை ஈரான் அமெரிக்காவில் வைத்து எடுத்திருந்தது. ஹசீம் சுலைமானியின் படுகொலைக்கு பழி வாங்குவோம் என்று ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி பகிரங்கமாக கூறிவிட்டு டெத் டு அமெரிக்கா என்று கோஷம் எழுப்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவங்களைத்தான் ஏற்ற நேரத்தில் கவனமாக கொண்டு சென்று தனது ஃபாக்ஸ் நியூஸ் செவ்வியில் பொருத்தியிருந்தார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. யுத்தத்திற்குள் அமெரிக்க மக்களின் மனநிலையை இஸ்ரேலுக்கு சாதகமாக கொண்டெழுத்துவிடும் ஒரு நுணுக்கம்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அந்த செவ்வி. இது இவ்வாறு இருக்க, இஸ்ரேல் பாரிய அளவிலான விமான எதிர்ப்பு ஏவுகணை தட்டுப்பாட்டை எதிர்கொண்டு வருவதாக பிரபல அமெரிக்க ஊடகமான த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய அரோ ரக ஏவுகணைகளின் கையிருப்பு இஸ்ரேலிடம் குறைந்து வருவதாகவும், ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகளின் எண்ணிக்கைக்கு நிகரான அரோ ஏவுகணைகள் இஸ்ரேலிடம் கிடையாது என்றும் அது தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலை நோக்கி ஈரானின் சிறிய ரக ஏவுகணைகள் ஏவப்படுகின்ற போது அவற்றினை தடுப்பதற்கு தமது அரோ ஏவுகணைகளை பயன்படுத்தாது தம்மை நோக்கி பாரிய ஏவுகணைகள் ஏவப்படுகின்ற போது மாத்திரமே அரோ ஏவுகணைகளை இஸ்ரேல் பாவித்து வருவதாகவும் அமெரிக்க அதிகாரிகளின் கூற்றினை அடிப்படையாக வைத்து அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் வான்படை ஈரானின் ஏவுகணை செலுத்திகளை ஈரானுக்குள் தேடிச் சென்று குறிவைத்து வருவது இதனால் தான். ஈரானின் ஏராளமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஏவுகணை செலுத்திகளையும் இஸ்ரேல் விமானங்கள் தொடர்ச்சியாக அழித்து வருவதும் இதனால் தான். இஸ்ரேல் யுத்தத்தை ஆரம்பித்த முதல் தினமே ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை களஞ்சியம் ஒன்றினை தாக்கி அழித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஈரானின் பல ஏவுகணை செலுத்திகளை அது தாக்கி அழித்து வருகின்ற காட்சிகளையும் வெளியிட்டிருந்தது. ஈரானின் எஃப் போர்டீன் ஃபைட்டர் ஜெட்களை அழிக்கின்ற காட்சிகளையும் இஸ்ரேல் வெளியிட்டிருந்தது. நேற்றைய தினம் ஈரானை நோக்கி பறந்து சென்ற இஸ்ரேலின் ஐம்பதுக்கும் அதிகமான யுத்த விமானங்கள் ஈரானில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணை தொழிற்சாலைகள் மீதும் பாலிஸ்டிக் ஏவுகணை செலுத்திகள் மீதும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய வான்படை அறிவித்துள்ளது. ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகளில் மூன்றில் ஒரு பகுதியை தாம் தாக்கி அழித்து விட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதேவேளை ஈரானிடம் இன்னும் பாரிய எண்ணிக்கையிலான சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் கையிருப்பில் இருப்பதாக சர்வதேச ஆய்வு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்களுடன் ஒப்பிடுகின்ற போது இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஐந்து மடங்கு பாரியதாக இருப்பதாக சர்வதேச நிறுவனம் ஒன்று கணிப்பு வெளியிட்டுள்ளது. Critical Threats Project and the Institute for the Study of War என்கின்ற சர்வதேச நிறுவனமே இந்த கணிப்பினை வெளியிட்டுள்ளது. ஈரானின் ஏவுகணைகளையும் ஏவுகணை களஞ்சியங்களையும் ஏவுகணை செலுத்திகளையும் செய்மதிகள் ஊடாக அடையாளம் கண்டு அவற்றின் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் அது தெரிவித்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் இதுவரை ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் கொல்லப்பட்டவர்களில் நூற்றி இருபத்தி ஆறு பேர் இராணுவத்தினர் என்றும் மிகுதியானோர் பொதுமக்கள் என்றும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் தரப்பில் இருபத்தி நான்கு முதல் ஐம்பது பேர் வரையில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் ஊடகங்கள் கூறி வருகின்ற போதிலும் இஸ்ரேலின் இழப்புகள் இந்த ஊடகங்கள் குறிப்பிடுவதை விட அதிகமாக இருக்கலாம் என்றே நம்பப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க, யுத்தம் ஆரம்பமாகின்றது என்கின்ற தலைப்பில் ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி ஒரு சமூக ஊடக பதிவினை வெளியிட்டுள்ளார். ஹைபர் என்கின்ற இடத்தை நோக்கி அலி திரும்புகின்றார் என்று தலைப்பிட்டு கரங்களில் வாளுடன் ஒருவர் ஒரு கோட்டையினுள் நுழைவது போன்ற ஒரு சித்திரத்தையும் அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
அயத்துல்லா அலி கமேனியின் பதிவு ஏழாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பிரதிபலிப்பதாக கூறப்படுகின்றது. சியா இஸ்லாம் மதப்பிரிவின் முதலாவது இமாம் ஹைபர் என்ற நகரத்தில் இருந்த யூத குடியிருப்பினுள் நுழைந்து அதனை தாக்கி அளித்த சம்பவத்தை பிரதிபலிக்கின்ற காட்சி. அயத்துல்லா அலி கமேனியின் இந்த எச்சரிக்கை ஒரு பக்கம் இருக்க, வியாழக்கிழமை இரவு அல்லது வெள்ளிக்கிழமை ஒரு சர்ப்ரைஸ் காத்திருப்பதாக அமெரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் கூறியிருந்த விடயம் டொனால்ட் ட்ரம்பின் மறைமுக போர் பிரகடனம். அடுத்து வருகின்ற நாற்பத்தி எட்டு மணி நேரம் இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் ஆபத்தான ஒரு அத்தியாயம் எழுதப்பட இருக்கின்றது என்கின்ற அச்சத்தை அனைவர் மனங்களிலும் ஏற்படுத்தியிருக்கின்றது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.